என்ன புது சினிமா புது சினிமா பொண்ணு தான்

இப்ப இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்புதான் அது ஒரு ஒரு கூட பேசலாம் ஒரு நோட்டிபை பையன் கூட ஒரு பையன் கூட போறேன்

இதெல்லாம் கடயில கிடைக்க முடியாத பொருள் ஒரு ஆன்மமகனுக்கு இந்த ஸ்தனம் எப்படி வந்ததுன்னு கேக்குறேன் இது இது எங்க வர கூடிய நேரம் எந்த நேரம் வரலாமா அப்படி வந்தாலும் எங்கிட்ட காட்டலாமா உலகத்துல भगवान மட்டும் ஆண் உருவமும் எடுப்பாரு பெண் உருவமும் எடுப்பாரு ஆமா அவருக்கு ஸ்ரீ பேர் ஸ்ரீ ஸ்ரீ என்றால் பெண்ணே கிருஷ்ணன் என்றால் நான் இரண்ட உருவம் இருக்கும் அடியான ஜாதா என்பவர் தான் அவருக்கு அவர் இயம்பாரே ஒரு கடவுள் ஆமா நீ சாதாரண மனிதன் தானே நீ எப்படி ஒரு பெண்ணை மாறணே எப்படி இதான்டா என் தாய் கொடுத்த வரோம் ஓ பெண்ணே நல்லவா உன்னைச் சொல்லிங்களே மகனே அருணா உனக்கு எந்த நேரத்தில் எந்த உருவங்கள் தேவைப்படுகிறதோ அந்த உருவம் என்ன நினைத்தால் வரும் என்று சொன்னது எந்த சூரியன் என்ன சொன்னா

ஊனமுற்றவர்களாலையும் முற்றவர்களாலியாம் அவர்களாலியாம் ஒரு காரியம் செய்ய முடியும் சாதிக்கலாம் நமக்குள்ள திறமை இருக்கிறது ஆமா அவர்களும் சாதிக்க முடியும் அப்படி என்ற எண்ணத்தோட அதுதான் இந்த கதை எடுத்து காட்டுபடியான கதை இந்த வரலாறு ஆமா என்ன ஊனமுற்றவன் முற்றவன் இந்த தேவசபைக்கு வர கூடாது என்று சொன்ன சூரிய தேவன் அந்த தேவசபையில சென்று அந்த தெய்வேந்திரன் முன்னாடி அசிங்கபற்றறான் அதுக்காக வந்து வந்துட்டான் ஆமா இவன் தேவலோகத்தை நாடினால் அறி

சுதி சுதி காட்டா இருக்குதா அதுதான் பார்க்குறா ஐன் ஹா ஹ இப்போ பாடு இப்போ பாடு நல்லா கட்டியில குடிக்கிற மாதிரி பாடலாம் சொதிய போட்டா ஆ சொதிய போயிட்டிங்களா விஜய கூட்டில வாயை போடலாம்

நான்கு வருடத்தார் தான் நடிப்பார்கள் ஆ இந்த சமையல் தனியாகும் ஒரு பெண்ணு ஆ அழகி பெண்ணாக நடிக்கிறாள் ஆனால் என்னை பார்த்தால் ஏன் தமிழை நிறுத்துகிறான் ஏன் நடினைத்தை நிறுத்துகிறான் நடனம் செய்ய வேண்டும் நான்கு பெண் தான் நடிப்பார்கள் இந்த பெண்

வாடி இந்த தேவகோமாரை இதுவரைக்கும் இந்த தேவசபு கிடையாது நான்கு மாதங்கள் நாட்டையும் சரி தேவலோகத்திலேயே அல்ல ஒரு மாதிரி

செய்தி இந்த தேவலோகத்திற்கு நான் வந்தது தவறுதான் இதுவரைக்கும் இல்லாத பெண்களை பார்த்தேன் நானும் நாட்டியம் செய்தேன் என்னை பற்றி